வணக்கம், நான் srirangam ravi உங்களோட பேசிகிட்ருக்கேன். இது இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் வருஷத்திய பலன்கள். எப்போவுமே நான் சொல்கிறதுல வந்து எப்படி ஒவ்வொரு வருஷம் பண்ணுவேன் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது ஜனவரி மாதம் தொடங்கி மார்ச் மாதம் வரை உள்ள பலன், அப்புறம் ஏப்ரல் மாதம் தொடங்கி ஜூன் மாதம் வரை உள்ள பலன், அப்புறம் ஜூலை மாதம் தொடங்கி செப்டம்பர் மாதம் முடிய வரக்கூடிய பலன், அப்புறம் அக்டோபர்லேருந்து டிசம்பர், நான்கு பகுதிகள் ஒவ்வொரு, அதான் first quarter, second quarter, third, fourth அப்படி. உங்களுக்கு அப்போ தான் ஒரு கிளாரிட்டி இருக்கும். அதுக்கு தான் மெயினாக செய்கிறேன். இந்த வாட்டி அந்த கிளாரிட்டியை இன்னும் பெட்டர் பண்ணணும்னு சொல்லி நான் என்ன செய்கிறேன்னா, உங்களுடைய நிதி நிலைமை, அப்புறம் உங்களுடைய தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அப்புறம் முக்கியமான ஒரு விஷயங்கள் என்னெல்லாம் நடக்கலாம் அப்படின்னு இப்படி பிரித்து ஒவ்வொரு பகுதிக்கும் சொல்கிறேன். துலாம் ராசி. துலாம் ராசிக்கு நான் சொல்ல போகிறது எப்படின்னா, முதல் பகுதி ஜனவரியிலேருந்து மார்ச் முடிய. இந்த காலகட்டத்தில் பார்க்கும் பொழுது முக்கியமாக உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய சனீஸ்வர பகவான் ஆறாம் வீட்டில் சஞ்சாரம். பொதுவாக சனி ஆறில் இருந்தால் நன்மைகள் தான், பெரிய அளவு பிரச்சனைன்னு சொல்ல முடியாது. இன்னும் சொல்லப்போனால் நமக்கு வெற்றியே கிடைக்காது அப்படின்னு நினைக்கிற இடத்துலையும் வெற்றி கிடைக்கும், அப்படிப்பட்டது. அதே நேரத்தில் ஒன்பதாம் வீட்டில் குரு இருக்கிறார், அதுவும் சாலை சிறந்தது. பெரிய அதிர்ஷ்டத்தின் கதவுகளை திறக்கிறார். தெய்வ அனுகூலம் சிறப்பாக இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு தன்மை அந்த தொடக்கத்தில் இருக்க தான் செய்யறது. அதோடு மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிநாதனான சுக்கிரன் மூன்றாம் வீட்டில் இருக்கிறார். அப்புறம் நான்காம் வீடு, ஐந்தாம் வீடு, இது இந்த மாதம் மாதம் ஒவ்வொரு டிரான்சிட் கரெக்டாக வருது. இப்போது மூன்றாம் வீடாகட்டும், நான்காம் வீடாகட்டும், ஐந்தாம் வீடாகட்டும், புதன், சுக்கிரன், செவ்வாய் எல்லாம் ஒன்றா போகிறாங்க. செவ்வாய் தனாதிபதி, இவங்க எல்லாம் ஒன்றா போகிறதுனால பிரச்சனைன்னு ஒன்றும் பெருசாக இல்லை, நன்றாக இருக்கிறது. அதோடு இல்லாமல் ஐந்தாம் இடத்தில் ராகு கொஞ்சம் மன போராட்டத்தை கொடுக்கலாம். ஆனால் அதை குரு பார்த்துட்டார். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் பெரிய செட்பேக்குன்னு சொல்கிற போல் சுச்சுவேஷன் எதுவும் இல்லை. அடுத்து உங்களுடைய ஃபினான்ஸ் எப்படி இருக்கும்? ஃபினான்ஸை பொறுத்த வரைக்கும் மோசமாக இல்லை. அதே நேரத்தில் பெரிய அளவுக்கு ஃபினான்ஸில் ஒரு கெயின்ஸ் இருக்குமா அப்படின்னா பெரிய அளவுக்கு கெயின்ஸுன்னு சொல்ல முடியாது. ஆனால் தேவையான அளவுக்கு ஃபினான்ஸ் நல்லாவே வருது. சில நேரங்களில் தேவைகள் அதிகப்படும் போது வரக்கூடிய வரவும் அதுக்கு சமமாக வருவதால் ஃபைனான்ஸுங்கிறத பற்றி பெரிய கவலைகளே இல்லைன்னு சொல்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ வழக்கமாக எனக்கு நூறுரூவா செலவு, இப்போ நூற்றம்பது ரூபா செலவாகுது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா இன்கமும் நூற்றம்பது ரூபா எப்படியோ வரும். எங்கேயோ வர வேண்டியது அது இதெல்லாம் வரும்னு வைங்க. அப்போ பிரச்சனைகள் இல்லை. அதனால் ஃபைனான்ஸும் ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா கெரியர். கெரியரை பொறுத்த வரைக்கும் பெரிய பாதிப்பு உண்டா? இல்லை. வேலையில் நல்ல பேர் இருக்கா? நிச்சயமாக இருக்குது. வேலை மாற வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் எனக்கு வேறு வேலை கிடைக்குமா? உங்களுக்கு டிஸாட்டிஸ்ஃபைடாக இருந்தால் தயவு செஞ்சு நீங்கள் மாறுறதுக்கான முயற்சிகளை எடுங்க. கண்டிப்பாக அடுத்த வேலை உடனடியாக கிடைக்கும். மேபி உடனடின்னு சொன்னால் நாற்பத்தஞ்சு நாள் வச்சுங்க, அதுக்குள்ளே கிடைக்கும். அந்த ஏரியாவில் எந்த பிரச்சனையும் இல்லை. இன்னும் சொல்ல போனால் உங்களோட எம்ப்ளாயர் உங்களை விட மாட்டேன்னு தான் சொல்லுவோம். அதுக்கு அடுத்தபடி வீட்டில் நன்மைகள் இருக்குமா? திருமணம் நிச்சயமாகும். குழந்தை பிறப்பை பற்றி எதிர்பார்த்துருந்தீங்கன்னா குழந்தை பிறப்பு ஏற்படும். இல்லை என்னுடைய நீங்கள் வயதில் மூத்தவராக இருக்கலாம், என்னுடைய பிள்ளைக்கு நல்லது நடக்குமா? இல்லை என் பேரம்பேத்திகளுக்கு நல்லது நடக்குமா? நடக்கும். நான் வந்து குலதெய்வ வழிபாடு, இல்லைன்னா நான் வந்து ஒரு டிஸ்டன்ஸ் பிளேஸில் போயிட்டு பெரிய பத்ரிநாத் கேதார்நாத்லாம் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரியெல்லாம் நான் போயிட்டு வரணும். அருமையான தரிசனம், மன நிறைவை தரக்கூடிய அளவில் உங்கள் பயணம் வெற்றி பயணமாக அமையும். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய என்னுடைய பேர பசங்களை பார்க்கணும், நடக்கும். உங்களுக்கு விசா கிடைக்கும், ட்ரம்ப் கொடுப்பார், கவலைப்படாதீங்க. அதனால் நன்மைகள் நிறைத்து காணப்படக்கூடிய வகையில் தான் உங்களுடைய அமைப்பு இருக்கிறது. இரண்டாம் பகுதி ஏப்ரல் மே ஜூன். இந்த பகுதியை பார்க்கும்போது வில்லங்கமான ஒரு காம்பினேஷன் ஆறாம் வீட்டில் வருது. அப்போ ஆறாம் வீடுங்கும்போது கடன் ரோகம் சத்ருன்னு ஜென்ரலாக சொல்கிறோம். இந்த இடத்துல சனி செவ்வாய் சூரியன் போய் சேர்றாங்க. பாதிப்பு ஏற்படாமல் இருக்குமா அப்படின்னா ஏற்படாமல் இருக்க எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன்னு சொல்லலாம். ஆனால் ஒரு விதத்தில் உங்களுக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் உண்டு. இப்போ கவனம் எல்லாம் பேசிகிட்டே ரோடை கிராஸ் பண்ணுவாங்க. பக்கத்தில் நம்ம ஃப்ரெண்டு அவரும் பேசிகிட்டே வருவார். அவர் என்ன பண்ணுவாங்க, டக்குன்னு நிறையா நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருப்பீங்க, உங்கள் கையை பிடிச்சி ஐ அப்படின்னு இப்படி பின்னால் இழுத்துருவோம். பார்த்தா அந்த கார் பக்கத்தில் அப்படி கிராஸ் ஆகி போகும். ஆ அதை பற்றி அவங்க இதே பிரக்கையே இல்லை. ஆனால் அந்த ஒரு ஸ்டெப்பு நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா காலி, உங்களை சேவ் பண்ணுறான். ஆனால் அதை பற்றி அவனும் பெருசாக நிலைகளை, நீங்களும் பெருசாக நிலைகளை. இது எல்லார் லைஃப்லையும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அதுவும் சிறு வயதெல்லாம் பார்த்தீங்கன்னா காலேஜு ஸ்கூல் போகிற வயசுலாம் இது நடக்கும், நடந்திருக்கும். அதுபோல் ஒரு ஆபத்தான சூழல் சூழலில் யாரும் உங்கள் கையையோ காலையோ பிடிச்சி இழுத்துருவாங்க பின்னால் வா அப்படின்னு. நீங்கள் அதில் போய் சிக்க மாட்டீங்க. அது என்ன எனக்கு மட்டும் ஸ்பெஷல்? ஆமாம், ஏன் உனக்கு ஒம்போதில் இருக்கியா குரு?
அப்போ உன்னை யார் யார் காப்பாற்றுறாங்க? அந்த தெய்வம் உங்களை காக்கிறதுன்றதை புரிஞ்சுக்கணும். அவருக்கு மீறின சக்தி கிடையாது. அவர் எப்படியோ செய்கிறார். ஆனால் எல்லா இடத்துலையும் சிவன்னா புலித்தோல்லாம் கட்டின்னு வந்து டான்ஸ் ஆடி உங்களை காப்பாற்ற முடியாது. அது வெவ்வேறு ரூபத்தில் நடக்கும். அது சிவனாக இருக்கலாம், கர்த்தராக இருக்கலாம், யா எப்படி வேணால் எடுத்துக்கலாம். தெய்வம், தெய்வத்துடைய அந்த ஒரு கணக்கு இருக்குது. அதனால் அப்போது பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. சில நேரங்களில் உங்களுக்கு பயம் ஏற்படும். இதில் நான் மாட்டிப்பேனா, ஒரு வழி ஆகிடுவேனா? நீங்கள் ஆக மாட்டீங்க ஐயா, தப்பிச்சுப்பீங்க. இதுதான் ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் முக்கியமாக நான் உங்கள்கிட்ட பேச வேண்டிய விஷயம். அதுக்கப்புறம் ஃபைனான்ஸு. ஃபைனான்ஸை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்போவும் தெய்வம் உங்களை காப்பாற்றும், இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க ஃபைனான்ஸில். நீங்களாக போய் இதில் தலையை விட்டு மாட்டிக்காதீங்க. மேபி உங்களுக்கு வர வேண்டிய லாஸ் வேணால் குறையலாம், ஆனால் லாஸ் ஏற்பட்டுரும். அதனால் ஃபைனான்ஸில் கொஞ்சம் நீங்களும் கொஞ்சம் அவேர்னஸாக இருக்க வேண்டியது அவசியம். கெரியர் கெரியரை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு காலகட்டத்தில் ஏதாவது ஒரு கிரைசஸ் மாதிரி வரும். அதாவது நீங்கள் வேலை பார்க்குற கம்பெனியில் ஏதாவது திடீர்னு மேனேஜ்மெண்ட் மாறிடும், கம்பெனி விற்றுருவான், இந்த மாதிரிலாம் வரும். சில நேரங்களில் சரியாக அதில் எல்லாரும் ஒரு அவன் ஒரு சகிட்ட மாதிரி ஒரு ஆயிரம் பேரை வெளில தள்ளுறான். அந்த ஆயிரத்தில் நானும் ஒருவன், ஆயிரத்தில் ஒருவன், தனிப்பட்ட ஒருவன் இல்லை, அந்த ஆயிரத்தில் நீங்களும் ஒருத்தராக போயிடுறீங்க. சரி, ஆனால் உங்களுடைய கிரக நிலை என்ன செய்யும்? இந்த பஸ்லேருந்து இறங்கி அடுத்த பஸ்ஸு ரெடியாக வரும், அதில் ஏறிடுவீங்க. அப்போ பெரிய அளவு பாதிப்பே ஏற்படாமல் உங்களை பாதுகாக்கும் ஒன்பதில் இருக்கும் குரு. அதுதான் ஒன்பதில் இருக்கும் குரு. அதனால் you will be safe அப்படின்னு நான் கன்க்ளூட் பண்ணணும். அப்போது மற்ற ஈவெண்ட்ஸ் நல்லா இருக்குமா? நடக்க வேண்டிய நன்மைகள் நிச்சயமாக நிறைத்து காணப்படுகிறது, நடக்கும் ஐயா, அதில் ஒன்றும் பிரச்சனையும் இல்லை, உனக்கு நல்லா இருக்கு. இப்பொழுது மூன்றாம் பகுதிக்கு வருவோம். மூன்றாம் பகுதி என்ன? July, August, September. இப்போ ஜூன் மாதம் என்னாச்சு? குரு ஒன்பதுலேருந்து பத்தாம் வீட்டுக்குள் பிரவேசித்தார் ஜூனில். பத்தில் குரு ஆனால் உச்சமாக இருக்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீங்கள் என்ன தொழிலில் இருந்தாலும் ஒரு ப்ரமோஷனோட நிம்மதியாக இருக்கீங்கன்னு அர்த்தம். ஆனால் இந்த பத்தில் குரு இருக்கும்போது பெரிய அளவுக்கு அதற்கு மேல் உயர்வு வராது. இப்போது ஒரு ப்ரமோஷன், உன்னுடைய சம்பளத்தில் ஒரு முப்பது நாற்பது பர்சன்ட் உயர்வு, நல்ல ஒரு கௌரவமாக இருக்குது. அது தொடர்ந்து ஒரு வருஷம் இருக்கும். இதில் என்ன பெரிய விஷயம்?
ஆனால் பத்தில் குரு எந்த பாதகத்தையும் உண்டாக்க போவதில்லை, நன்றாகவே இருக்கும். அதே நேரத்தில் பத்தில் இருக்கக்கூடிய குரு ஆறில் இருக்கும் சனியை பார்ப்பதால், ஆறில் ஏற்கனவே சனி நல்ல பலனை தான் தரார். குருவும் பார்த்தா என்ன, உச்சகட்ட நல்ல பலனை தருவார். உடம்புல இருக்கிற வியாதிலாம் எவாப்ரேட் ஆகிடும். வியாதினா என்னன்னு தெரியாது. நீங்கள் பாட்டுக்கு வழக்கப்படி வருவீங்க, போவீங்க, குதிப்பீங்க, ஆடுவீங்க, நல்லா ஜாலியாக இருப்பீங்க, ஒன்றுமே இல்லை, பர்ஃபெக்ட் ஹெல்த். இது ஏறத்தாழ ஜூன் மாதத்துலேருந்து ஏற்பட்டுறது. கெரியர், அதான் சொன்னேன் கெரியர் நல்லபடியாக இருக்கும்ன்ட்டு. அதுக்கப்புறம் பல நல்ல விஷயங்கள் என்ன நடக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்தாம் வீட்டிலிருந்து அவர் பார்க்கக்கூடிய இடம் இரண்டாம் வீடு ஐயா. இரண்டாம் வீடு என்ன? ஃபினான்ஸ், ஃபேமிலி, சந்தோஷம், பேசக்கூடிய பேச்சுக்கள் ரொம்ப இனிமையாக பேசுவீர்கள். சேல்ரி, வரக்கூடிய பணம் திருப்திகரமாக இருக்கிறது. வீட்டு, சில பேருக்கு வீடு மாறுவீங்க, இல்லை இருக்கிற வீட்டை அழகுபடுத்துவீங்க. சௌரியங்கள் கூடும், புது வாகனங்களை வாங்குவீர்கள். இதெல்லாம் நிறைத்து காணப்படுவதால் எந்த குறைபாடும் இல்லாமல் மூன்றாம் பகுதி அமையும். அடுத்து நான்காம் பகுதி, அக்டோபர், நவம்பர், டிசம்பர். இந்த ஒரு காலகட்டத்தை பார்க்கும் பொழுது ஏறத்தாழ உங்களுடைய ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து நல்லபடியாக இருக்குது. அக்டோபர் மாதம் எந்த மாற்றமும் இல்லை. குருவின் பார்வை சனிக்கு, ஆறாம் வீட்டுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நவம்பர்லேயும் டிசம்பர்லேயும் பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்குது. என்ன ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டுன்னா, பதினோராம் வீட்டுக்குள் குரு பிரவேசிக்கிறார் அதிசாரத்தில். ஆறாம் வீட்டில் சனி, பதினோராம் வீட்டில் குரு, ஒன்பதாம் வீட்டில் இருக்கும் குரு என்ன நன்மையை செய்தாரோ அதை விட ஒரு பங்கு கூடுதலான நன்மையை தருவார் பதினோராம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு. இந்த ஒரு காலகட்டத்தில் தொட்டதெல்லாம் வெற்றி, நிறைய செல்வ விருத்தி, நம்ம தொடுவதெல்லாம் துலங்கும். மைதா ஸ்ட்ரெச்சுன்றது கொஞ்சம் அதிகப்படியான வார்த்தை, ஆனால் அதான் உண்மை. தொடுவதெல்லாம் துலங்கும். நண்பர்களுக்குள் நல்ல ஒற்றுமை இருக்கும். பல சுபகாரியங்களை போய் பார்த்துட்டு வருவீங்க. சொசைட்டியில் உங்களுக்கு தனி மரியாதை ஏற்படும். மிக சிறப்புகளை பற்றி பேசக்கூடிய அற்புதமான ஒரு காலம். ஆரோக்கியம் நன்றாகவே இருக்கிறது. ஆரோக்கியத்தில் எந்த புது குறையும் வரப்போகிறது இல்லை.
அதே போல் ஃபைனான்ஸில் பெரிய அளவு முன்னேற்றம், பெருமை எல்லாமே ஏற்படும். கெரியர் கெரியரில் உச்சாணி கொம்பை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு, கிட்டத்தட்ட அந்த நோக்கி போயிட்டுருக்கிறவங்களுக்கு அதை தொடக்கூடிய பாக்கியம். அப்படி இல்லை, கொஞ்சம் லோயர் லெவலில் இப்போ தான் நான் புதுசாக கெரியர் ஆரம்பிக்கிறேன், உங்களை உங்கள் ஜாப் வந்து பர்மனெண்ட் ஆகுது, எல்லா நன்மையும் ஏற்படுது. நான் வெளிநாட்டில் ஜாபுக்கு போயிருக்கேன், எனக்கு வெளிநாட்டில் வந்து த அந்த இதெல்லாம் அப்ரூவல்ஸ் எல்லாம் வருமா? வரும். அப்போ நம்ம எதெல்லாம் பாசிட்டிவாக வேணும்னு நினைக்கிறோமோ அது அனைத்துமே கைகூடக்கூடிய ஒரு காலமாக இது அமைகிறது. இதை விட என்ன சிறப்பு? அப்படிப்பட்ட ஒரு காலமாக மாறுகிறது. அப்போது ஒரு விஷயம் நீங்கள் பாருங்கள், குரு ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறார், சிறப்பு, மிக சிறப்பு. பத்தாம் வீட்டுக்குள்ளே வரார், ஆனால் உச்சமாக வருகிறார். ஸோ எந்த பாதிப்பும் இல்லை. பதினோராம் வீட்டுக்கு போனால் என்னன்னு சொல்கிறது, நன்மைகளை குரு வரிந்து கொட்டி கொண்டு உங்களுக்கு தரேன்றாரு. சனி ஆறாம் வீட்டிலேருந்து அதே செய்கிறாரு. மற்ற கிரகங்கள் எல்லாம் உங்களுக்கு வேறு ரொம்ப அனுகூலமாக இருக்கிறது அந்த மூமெண்ட்ஸ் எல்லாமே. ஸோ இதெல்லாம் கணக்கில் வச்சு பார்த்தா துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தவரையில் பிரச்சனை வரும் காலத்தில் என்ன சொல்கிறது, வெயில் அடிக்குது கொடை பிடிக்கிறேன், மழை அடிக்குது கொடை பிடிக்கிறேன், நனையலை. மற்றபடி நன்மை வரும்போது ரொம்ப பெருசாக எனக்கு நன்மைகள் வருது. அப்படி ஒரு தன்மையை பற்றி தான் நான் சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. நல்ல காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நல்ல வருடம். என்னை காண்டாக்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க Srirangam Ravi one at Gmail dot காம்ன்ற ஒரு முகவரிக்கு த உங்களுடைய இதை அனுப்புங்க. கட்டணம் உண்டு, அதோடைய விவரங்களை நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். ஆனால் நான் இன்றைக்கி மேல் அம்சம் இன்னும் பதில் வரலையே அப்படின்னு வருத்தப்படாதீங்க. ஏன்னா எனக்கு கொஞ்சம் பெண்டிங்கில் இருக்குது. ஒரு நாளைக்கு எவ்வளோ பேரை நான் பார்க்க முடியும்? மூணு பேர் நாலு பேர் மேலே என்னாலையும் பார்க்க முடியாது. ஆனால் நிறைய பேர் ஆசைப்பட்றாங்க. ஆனால் கண்டிப்பாக நான் எல்லாருக்கும் ரிப்ளை பண்ணுவேன். சில நேரங்களில் த்ரீ டு ஃபோர் வீக்ஸ் ஆகும் என்னுடைய ரிப்ளை வரத்துக்கு, ஆனால் வரும். ஏன்னா நான் எல்லாரும் ஒரே நேரத்தில் ஒரு நாளைக்கு பத்து பேர் பார்க்கணுன்னா முடியாது. ஸோ அதை கன்சிடர் பண்ணுங்கள். நான் நிச்சயமாக ரெஸ்பாண்ட் பண்ணுவேன். இதில் இந்த கல்யாண பொருத்தங்கள் போன்ற விஷயங்களை ஓரளவுக்கு அவசரமாக பார்க்கணுன்னு நினச்சா அதுக்கு ஓரளவுக்கு ப்ரையாரிட்டியும் தரேன். அதனால் கொஞ்சம் பொறுமை காக்க வேண்டும். கொஞ்சம் டிலே ஆகிறதுக்காக என்னை மன்னிக்கணும். ஆனால் I mean helpless situation, அதனால தான் நிச்சயமாக I will reply you.